மக்கள் துயர் தீரும் நேரம் வரும். அன்று தாமாகவே காலம் கனிந்து வரும். நமக்கானது நம்மை நோக்கி வரும். நமக்குள்ளாக ஒரு தெளிவு வரும். அந்த ஒளி எந்த நொடியிலும் வரலாம், எந்த வடிவிலும் வரலாம்.
வேதங்கள் நான்கென நமக்கு தெரியும். அதற்கு மேலான வேதம் எது? தரணி போற்றும் தமிழ் வேதம் அது. பக்திக்கு தாய்மொழியே சிறந்ததென சொல்வதது. அன்றாட பூஜைக்கும் பாடல்கள் தந்ததது. கண்கண்ட தெய்வங்களை கண்முன்னே நிறுத்துவது அது. ஏற்றத்தாழ்வின்றி எல்லோருக்கும் உடமையது. இன்னும் எளிய தமிழில் எடுத்துரைப்பேன் என் கடமையது. இது நமக்குள் இறைவன் தந்த பந்தம். இதன் பெயர் நாலாயிர திவ்ய பிரபந்தம். இது ஆழ்வார்கள் ஏற்றி வைத்த தீந்தமிழ் தீப்பந்தம். அள்ளி அள்ளி பருகுவோம் தினந்தோறும் திவ்ய பிரபந்தம்.
தினந்தோறும் காலை எட்டு முப்பதுக்கு உங்கள் சங்கரா தொலைக்காட்சியில் மற்றும் தினந்தோறும் காலை ஆறு மணிக்கு கவசம் கனெக்டில் காணத் தவறாதீர்கள்.
இதற்காக காத்திருந்தோம் பற்பல ஆண்டுகள். இனி இணைந்தே பயணிப்போம் அடுத்த பதினோரு ஆண்டுகள். தினந்தோறும் திவ்ய பிரபந்தம்.